அடுத்ததாக நாம் பார்ப்பது பாராளுமன்ற முறை மற்றும் ஜனாதிபதி முறை. மேலே குறிப்பிடப்பட்ட விடயங்களுக்கு மேலதிகமாக இலங்கையின் தற்போதைய கட்டமைப்பை பற்றி புரிந்து கொள்வதற்கு பாராளுமன்ற முறை மற்றும் ஜனாதிபதி முறை பற்றிய பின்னணி அறிவு பயனுள்ளதாக அமையும். முதலாவது நாம் பார்ப்பது பாராளுமன்ற முறை. பல நாடுகளால் பிரதி செய்யப்பட்டு அல்லது கொண்டு வந்து பயன்படுத்தும் பிரித்தானிய அரசியலமைப்பின் அடிப்படை அம்சங்களை வெஸ்ட்மினிஸ்டர் முறை பிரதிபலிக்கின்றது. இது ஜனநாயக பாராளுமன்ற ஆட்சி முறையாகும். அதன் முக்கிய அம்சங்களில் சிலவற்றை நாம் பார்க்கலாம். அதில் முதலாவது அம்சமாக அரசின் தலைவர் அதிகாரமுள்ள அரசாங்கத்தின் செயலார்ந்த தலைவர் அல்லர். அரசாங்கத்தின் செயலார்ந்த தலைவர் பிரதமர் ஆவார். இரண்டாவது அம்சம் அரசாங்கத்தின் நிர்வாக பிரிவு சட்டமன்றத்திலிருந்து பெறப்படுகின்றது. மூன்றாவது அம்சம் பாராளுமன்றம் மிக உயர்ந்த அதிகாரம் கொண்டது. அடுத்ததாக பார்க்கலாம் நாம் பாராளுமன்றத்தின் உயரதிகாரம் என்ற எண்ணக்கருவை பற்றி. இங்கிலாந்தின் பாராளுமன்ற இறையாண்மை 4 அம்சங்களை கொண்டுள்ளது. அதில் முதலாவது, பாராளுமன்றம் எவ்வகையான சட்டத்தையும் இயற்ற முடியும். இரண்டாவது, ஒரு பாராளுமன்றம் எதிர்கால பாராளுமன்றங்களுடன் பிணைப்பை ஏற்படுத்த முடியாது. மூன்றாவது, பாராளுமன்றத்திற்கு இறையாண்மை உள்ளது. வேறு எந்த அமைப்பும் இறையாண்மையை பாராளுமன்றத்துடன் பகிர்ந்து கொள்ள முடியாது. பாராளுமன்றம் இயற்றும் சட்டம் செல்லுபடியற்றது என அறிவிக்கவோ அல்லது சட்டத்தை நிறைவேற்றுவதில் பின்பற்றப்பட்ட நடைமுறைகள் பற்றி விசாரிக்கவோ எந்த ஒரு நீதிமன்றத்திற்கும் முடியாது. இதற்கு உதாரணமாக நாம் பிரித்தானியாவை எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுக்கு இரு சபைகளை கொண்ட சட்டமன்றம் உள்ளது. பாராளுமன்ற அலுவல்கள் இரண்டு சபைகளில் முன்னெடுக்கப்படுகின்றன என்பதே இதன் அர்த்தமாகும். அவை பொதுச்சபை மற்றும் பிரபுக்கள் சபையாகும். ஒரு சபையில் எடுக்கப்படும் தீர்மானத்தை மற்ற சபை அங்கீகரிக்க வேண்டும். இந்த முறையில் இரு சபை அமைப்பானது இரு சபைகளையும் கண்காணிக்கும் மற்றும் சமநிலைப்படுத்தும் வகையில் செயற்படுகின்றது. நாம் அடுத்ததாக பொதுச்சபை மற்றும் பிரபுக்கள் சபை பற்றி அட்டவணையின் மூலம் நாம் பார்க்கலாம். முதலாவதாக நாம் பொதுச்சபை பற்றி பார்க்க இருக்கின்றோம். உறுப்பினர்கள் பகிரங்கமாக தெரிவு செய்யப்படுவர். வரிகளை அதிகரிக்கும் சட்ட மூலங்களை அங்கீகரிப்பதன் மூலம் அரசாங்கத்திற்கு பணத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு பொறுப்பாகும். பொதுச்சபையில் அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி ஆட்சியமைக்கும். நடப்பு அரசியல் விவகாரங்கள் மற்றும் புதிய சட்டங்களுக்கான முன்மொழிவுகள் பற்றி பொதுச்சபை உறுப்பினர்கள் விவாதிப்பர். நிதி சட்டமூலங்கள் தொடர்பில் தீர்மானம் எடுப்பதற்கு பொறுப்பாகும். பிரபுக்கள் சபை இந்த சட்டமூலங்களை பரிசீலிக்கலாமே தவிர தடுக்கவோ திருத்தவோ முடியாது. அதே போன்று அடுத்ததாக நாம் பிரபுக்கள் சபை பற்றி பார்க்கலாம். பிரபுக்கள் சபைக்கான உறுப்பினர்களை பிரதமரின் ஆலோசனையின் பேரில் ராணி நியமிப்பார்.
இது தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட பொதுச்சபையிலிருந்து சுயாதீனமானது மற்றும் அதன் பணிகளை நிறைவேற்றுகின்றது. சட்டங்களை உருவாக்கும் மற்றும் வடிவமைக்கும் பணியை பிரபுக்கள் பகிர்ந்து கொள்வதோடு அரசாங்கத்தின் செயற்பாடுகளை சரிபார்க்கின்றனர் மற்றும் சவாலுக்கு உட்படுத்துகின்றனர். ஒற்றை சபை அல்லது இரு சபை என்பதன் அர்த்தம் என்ன என்று சொல்லி நாம் அடுத்ததாக பார்க்கலாம். ஒரு சட்டமன்றம் ஒரு அவையை கொண்ட ஒற்றை சபை அல்லது இரண்டு அவைகளை கொண்ட இரு சபை அமைப்பாக இருக்கலாம். ஒற்றையாட்சி முறைமைகளை கொண்ட சிறிய நாடுகளில் உதாரணமாக டென்மார்க், ஸ்வீடன், ஃபின்லாந்து, இஸ்ரேல் மற்றும் நியூசிலாந்து, அல்லது மிகச்சிறிய நாடுகளில் உதாரணமாக Andorra, Dominica, Luxembourg, Liechtenstein, Malta மற்றும் துவாலு ஒற்றை சபை சட்டமன்றங்கள் பொதுவானவை. பெரியதோ சிறியதோ கூட்டாட்சி மாநிலங்கள் பொதுவாக இரு சபை சட்டமன்றங்களை கொண்டிருக்கும். அதில் ஒரு சபை பொதுவாக முக்கிய பிராந்திய உட்பிரிவுகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது. ஐக்கிய அமெரிக்காவின் காங்கிரஸ் கட்சி இதற்கு சிறந்த உதாரணமாகும். இது ஏறத்தாழ சமமான மக்கள் தொகையை கொண்ட ஒற்றை உறுப்பினர் மாவட்டங்களில் இருந்து தெரிவான 435 உறுப்பினர்களை கொண்ட பிரதிநிதிகள் சபையை கொண்டுள்ளது. இவர்கள் 2 வருடங்களுக்காக தெரிவு செய்யப்படுகின்றனர். அத்தோடு ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் அந்த மாநிலத்தின் வாக்காளர்களால் தெரிவு செய்யப்பட்ட 2 பேரை செனட் சபையில் கொண்டுள்ளது. அடுத்ததாக நாம் ஜனாதிபதி முறை பற்றி பார்க்கலாம். ஜனாதிபதி முறையை பொறுத்தவரை மக்களால் நேரடியாக தெரிவு செய்யப்படும் அரசாங்கத்தின் தலைவரே தலைமை நிர்வாகியாவார். அத்தோடு நிர்வாகம் சட்டமன்றத்திற்கு பொறுப்பாக அமையாது. சட்டமன்றத்திற்கு நிர்வாகம் பொறுப்பாக அமையும் பாராளுமன்ற அமைப்பை போலல்லாமல் இரண்டு அமைப்புகளும் வெவ்வேறானவை. அரசாங்கத்தின் அனைத்து உறுப்புகளும், அதாவது சட்டமன்றம், நிர்வாகம் மற்றும் நீதித்துறை ஆகியவை ஒன்றுக்கொன்று தனித்தனியாக செயற்படுகின்றன மற்றும் அரசியலமைப்பு ரீதியாக சுயாதீனமானவை. உதாரணமான நாடாக நாம் ஐக்கிய அமெரிக்காவை கூறலாம். முதலாவது, அமெரிக்க ஜனாதிபதியின் பதவிக்காலம் 4 வருடங்களாகும். இரண்டாவது, ஜனாதிபதியின் அதிகாரங்கள் காங்கிரசின் கூட்டுக்குழுக்கள் மூலம் காங்கிரசின் சரிபார்ப்பு மற்றும் சமநிலைக்கு உட்பட்டவை. மூன்றாவது, அரசு அதிகாரிகள் தொடர்பான ஜனாதிபதி நியமனங்கள் செனட் சபையால் அங்கீகரிக்கப்படுகின்றன அல்லது நிராகரிக்கப்படுகின்றன. அடுத்ததாக, காங்கிரசின் ஆட்சி காலத்தில் அதனை கட்டுப்படுத்தும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு இல்லை. உதாரணமாக, அவர் காங்கிரஸை கலைக்க முடியாது.
காங்கிரசால் நிறைவேற்றப்பட்ட சட்ட மூலத்தை அது சட்டமாகுவதற்கு முன்னதாக அமெரிக்க ஜனாதிபதி அதனை நிராகரிக்கலாம். அவ்வாறு நிராகரிக்கப்படும் பட்சத்தில் ஒவ்வொரு சபையிலும் மீண்டும் சமர்ப்பித்து 2/3 பெரும்பான்மையை பெற்றுக்கொண்டால் மாத்திரமே அது சட்டமாகும். அடுத்ததாக நாம் பாராளுமன்ற முறை மற்றும் ஜனாதிபதி முறை இரண்டு முறைகளையும் பற்றி நாம் இந்த அட்டவணையில் பார்ப்போம். முதலாவதாக ஜனாதிபதி முறையை பற்றி பார்த்தோமானால், மக்களால் நேரடியாக அல்லது அமெரிக்காவில் உள்ள தேர்தல் கல்லூரி முறையின் மூலமாக ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுகின்றார். ஜனாதிபதி தனக்கென சொந்த தேர்தல் தளத்தை கொண்டுள்ளார். இதனால் ஜனாதிபதி சட்டமன்றத்திலிருந்து வேறானவர். ஜனாதிபதி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பதவிக்காக தெரிவு செய்யப்படுகின்றார். உதாரணமாக அமெரிக்காவில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் 4 வருடங்களாகும். விசேடமாக பரிந்துரைக்கப்பட்ட அரசியல் ரீதியாக விதிவிலக்கான குற்றவியல் நடவடிக்கை மூலமாக அன்றி ஜனாதிபதியை அவரது பதவிக்காலத்தில் நீக்க முடியாது. அடுத்ததாக நாம் பார்க்கலாம் பாராளுமன்ற முறை பற்றி. சட்டமன்றத்தின் மூலமாக பிரதமர் தெரிவு செய்யப்படுகின்றார். பாராளுமன்ற உறுப்பினர்களின் தேர்தலை உள்ளடக்கியதாக அல்லது பெரும்பான்மை கட்சியிலிருந்து அல்லது கட்சிகளின் கூட்டணியிலிருந்து அரசு தலைவர் இந்த நியமனத்தை வழங்குகின்றார். பாராளுமன்ற அமைப்பில் தேசிய சட்டமன்ற உறுப்பினர்களால் அரசாங்கத்தின் தலைவர் தெரிவு செய்யப்படுகின்றார். அரசாங்கத்தின் தலைவரும் அரசின் அமைச்சர்களும் தமது பதவியில் நீடிப்பது சட்டமன்றத்தின் நம்பிக்கையை பொறுத்தே அமைகின்றது. சட்டமன்றத்தில் கொண்டுவரப்படும் நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் நிர்வாக அதிகாரிகள் பதவி நீக்கம் செய்யப்படலாம். அத்தோடு அத்தகைய நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பானது அரசாங்கத்துடனான கருத்து வேறுபாட்டின் அடிப்படையில் அமையலாம்.